Good morning friends, இன்றைக்கி வளமையான வீடியோவில் வந்திருக்கோம். இன்றைக்கி நுவரெலியா விளையிற காய்கறிகள் மொத்த விலை பட்டியல் பார்க்குறோம். நம்ம வளமையாக பார்க்குற மாதிரியே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏழாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு உண்டான விலை பட்டியல் இப்போ பார்க்க போகிறோம். பார்க்கலாம் நம்ம நேரத்தைக்கு நாளைக்கு இன்னைக்கு என்ன வித்தியாசம் வந்திருக்கு, என்ன விலை போகுது அப்படிங்கிறது. கோவா பார்த்தீங்கன்னா கோவா நூற்றி இருபது ரூபாயில நிற்கிது. அடுத்து பார்த்தீங்கன்னா கேரட் இருநூற்றி ஐம்பது ரூபாயும், லீக்ஸ் பார்த்தீங்கன்னா நூறுரூவாயிலேயே நிற்கிது. இது விலை மாற்றமே இல்லாமல் நிற்குன்னு சொன்னோம். அடுத்தது ராபு ராபு எழுபது ரூபா ஒரு கிலோ. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபா ஒரு கிலோ. அதிலே கட்பீட் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா போய்கிட்டு இருக்கு ஒரு கிலோ கட் பீட்ரூட். இதுல எந்த விலை மாற்றமே இல்லாமல் இருக்கு. உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கன் உருளைக்கிழங்கு இருநூத்தி தொண்ணூறு ரூபா போய்கிட்டு இருக்கு. நேற்றோட ஒரு பத்து ரூபா குறைஞ்சிருக்குன்னு சொல்லணும். அந்த சிவப்பு உருளைக்கிழங்கும் ஒரு பத்து ரூபா குறைஞ்சி இருநூத்தி தொண்ணூறு ரூபாயிலே நிற்குது. நூக்கல் ஒரு கிலோ தொண்ணூறு ரூபாயில இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா குடைமிளகாயில சிவப்பு கலர் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாயும், மஞ்சள் வந்து ஆயிரத்தி நானூறுரூவாயும், பச்சை வந்து ஒம்பது ரூபாயும் போயிரு போய்கிட்டு இருக்கு ஒரு கிலோ. அது வந்து பா பாசில் கிலோ ஏழ்நூறுவாயும், சைனீஸ் கோவா பார்த்தீங்கன்னா கிலோ நானூறுரூவாயும், சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா கிலோ ஒம்பது ரூபாயும் போய்கிட்டு இருக்கு. சிவப்பு கோவா இருபத்தி ஆறாம் தேதி ஆயிரத்தி இருநூறுவாய்க்கு இருந்தது. அது விலை குறைஞ்சி இன்னைக்கு ஒம்பது ரூபா போய்கிட்டு இருக்கு. சிவப்பு கோவா விலை குறை குறைஞ்சிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா சல்தரி சல்தரி கிலோ ஆயிரம் ரூபா போகுது. கொத்தமல்லி கொத்தமல்லி கிலோ இருநூறுவாயும், ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா கிலோ இருநூறுவாயும் போய்கிட்டு இருக்கு. விலை மாற்றமே இல்லாமல். சலாது சலாது பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாயில இருந்த சலாது நேற்று இன்னைக்கும் இருநூற்றி ஐம்பது ரூபாயில போகுது. நூறுரூவா கூடி இருக்கு. நான் ரெண்டு நாள் தான் சொல்லணும். இன்னைக்கு வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா சலாதும், சிவப்பு சலாது வந்து நானூறுரூவாயும் போய்கிட்டு இருக்கு. அது பார்த்தீங்கன்னா புதினா புதி புதினா கிலோ அறுநூறுவாயும் போய்கிட்டு இருக்கு. பாஸ்லி பார்த்தீங்கன்னா அதுவும் கிலோ அறுநூறுவாயும் போய்கிட்டு இருக்கு. ரூபா பார்த்தீங்கன்னா கிலோ நூறுரூவா போய்கிட்டு இருக்கு. இது விலை மாற்றமே இல்லாமல் இருக்கு. ரோஸ்மேரி கிலோ ஆயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா ஒரு கிலோ ப்ரொக்கோலியும், கோலிஃப்ளவர் வந்து ஒரு கிலோ ஒம்பது ரூபாயும் போகுது. சிவப்பு ராபு கிலோ எழுநூறுவா, பச்சை வெள்ளரி கிலோ இருநூறுவாயும் போகுது. பச்சை சுக்குனி பார்த்தீங்கன்னா அது இருநூத்தி ஐம்பது ரூபாயும், மஞ்சள் சுக்குனி கிலோ ஆறுநூறுவாயும் போய்கிட்டு இருக்குது. நீல ராபு கிலோ நூறுரூவா போகுது. கறிமிளகாய் பார்த்தீங்கன்னா கிலோ நானூறுரூவா போகுது. இதுதான் இன்னைக்கு நான் நாளையோட விலை விலைப்பட்டியல். பச்சை சுக்குனி கிலோ முந்நூற்றி ஐம்பது ரூபா போகுது. மறுபடியும் நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன காய்கறிகள் என்னென்ன விலை போகுது அப்படின்றத. இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, லைக் பண்ணி வைங்க. ஒவ்வொரு நாள் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேர்றதுக்காக. மீண்டும் நாளைக்கு பார்க்கலாம். Okay, bye.